நம்ம மல்லியும் ஏதாச்சும் பண்ணி நம்ம விஜயை சீக்கிரமாக வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. அடுத்த இயரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் ராஜேஸ்வரியோட அந்த சாட்சி வந்து பார்த்தீங்கன்னா பொய் சாட்சி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்க. என்னதான் இந்த அதாவது ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் சேவ் பண்ணாலுமே கூட கடைசியில் கோர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா நான் அதாவது என் மாமா கொலை பண்ணல, நான் அதை பார்த்தேன்னு சொல்லிட்டு பொய் சாட்சி சொன்னேன், என்னை பொய் சாட்சி சொல்ல வச்சாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய குண்டு தூக்கி இந்த ராஜேஸ்வரியோட தலையில் போட ஆரம்பிச்சாங்க. அடுத்தது என்னாகும்? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை ரிலீஸ் பண்ணிடுவாங்க, எந்த ஒரு தப்பும் கிடையாது, அவங்க ஒய்ஃபை கொலை பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த மாதிரி ரிலீஸும் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே வர வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யார் நினச்சாலும் நம்ம ஒன்று சேர்றதை தடுக்க முடியாது, இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் என்னை ஏமாற்றிட்டாங்க, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட சந்தோஷமாக இருக்க போகிறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.